எல்லாருக்கும் வணக்கம். திருவிளையாடற் புராணத்துல இன்றைக்கு நாங்க பார்க்கிறது நாகமெய்த படலம். நாகமெண்டா பாம்பெய்த படலம், 28வது படலம். என்ன கதை என்று பார்க்கலாம். அனந்தகுண பாண்டியன் விபூதி உருத்திராக்கம் பஞ்சாட்சரம் மூன்றுமே மெய்ப்பொருள் என்று தெளிந்து அவைகளில் அளவிறந்த பக்திமை பூண்டு தன் தந்தை முதலிய முன்னிய அரசர்களிலும் மிகச் சிறந்தவன் ஆயினான். அப்ப என்ன சொல்லப்படுதுண்டா, அனந்தகுண பாண்டியன் வந்து இந்த மூன்று விபூதி, உருத்திராக்கம், பஞ்சாட்சரம், நாங்க சிவசின்னங்கள் என்று சொல்லுவோம், இந்த மூன்றும் தான் மெய்ப்பொருள் என்று நினைச்சு அதில அளவு கடந்த பக்தியோட இருக்கிறார். அதோட தன்னுடைய தந்தை, தன்னுடைய தந்தைன்ற தகப்பன், முன்னிய அரசர்களிலும் அப்படியே பரம்பரையா அவர்கள் எல்லாரிலையும் விட இவன் சிறந்தவனாக விளங்கினான். மன்னன் எப்படி மண்ணுயிர் அப்படி ஆதலினாலே பாண்டி நாடெங்கும் சிவவேடமே பரவிற்று. என்ன சொல்லினோம்டா, மன்னன் எப்படியோ அதன்படிதான் அந்த குடிமக்களும் இருப்பார்கள். மன்னன்ற வழிதான் அவர்கள். அப்ப மன்னன் வந்து சிவவேடம், சிவனையே வழிபட்டு வர்றபடியா சிவவேடம் எல்லாமே பாண்டி நாடு முழுக்க சிவவேடம் ஆயிற்றுது. அப்ப அதைத்தான் மன்னன் எப்படி மண்ணுயிர் அப்படி என்று சொல்லப்படுகிறது. 8000 சமணரும் அதனை அறிந்து மானத்தீ சுட பொறாமை கொண்டு பாண்டியனை கொல்ல கருதி ஒரு காத அளவினதாகி ஒரு வேள்விச்சாலை அமைப்பித்து அதில் ஒரு வேள்வி செய்தார்கள். அப்ப இதை கேள்விப்பட்ட உடனே, பாண்டி நாடு எல்லாமே சிவவேடமாக இருக்கிறத கேள்விப்பட்ட உடனே 8000 சமணர்களும் இதை அறிஞ்ச உடனே அவர்களுக்கு பொறாமை வந்து பாண்டியனை கொல்லுறதுக்கு நினைக்கிறான். அப்ப ஒரு காதளவினதாகிய வேள்விச்சாலையை அமைப்பித்து வேள்வி செய்கிறார்கள். அதுல செய்தலும் வேள்வி குண்டத்தினின்று ஓர் அசுரன் வந்து தோன்றி அச்சமணர்களை நோக்கி, நீங்கள் எனக்கு விதிக்கும் பணி யாது என்று வினவினான். சமணர்கள், நீ விரைந்து போய் பாண்டியனை மதுரையோடு எடுத்து விழுங்கிவிட்டு வா என்று ஏவினார்கள். அப்ப இவர்கள் வேள்விச்சாலை அமைச்சு வேள்வி செய்யணும் தானே. அந்த வேள்வி குண்டத்தில இருந்து ஒரு அசுரன் தோன்றார். அந்த வேள்வி குண்டத்தில இருந்து ஒரு அசுரன் வந்து இந்த சமணர்களை நோக்கி கேட்கிறார், நீங்கள் எனக்கு சொல்ற வேலை என்ன என்று கேட்க, சமணர்கள் என்ன சொல்லினா, நீ கெதியா போய் பாண்டியனை எடுத்து மதுரையோடு எடுத்து, பாண்டியனை மதுரையோடு எடுத்து விழுங்கி போட்டு வான்னு சொல்லி விடுகினோம், ஏவி விடுகினோம்.
அது கேட்ட அசுரன் ஆகாயத்தை தீண்டும் பெரிய உடலையும் விஷத்தைச் சொரிகின்ற பெரும் பற்களையும் வடவாமுவாக்கினி போல சுவாலிக்கின்ற கண்களையும் மலைமுளை போலும் வாயையுமுடைய ஒரு பெரிய சருப்ப வடிவம் கொண்டு, அப்ப ஒரு பெரிய பாம்பு வடிவம் கொள்றார். எப்படி ஆகாயம் அளவுக்கு பெரிய உடல் எடுக்கிறார். விஷத்தை சொரிகின்ற பற்களும் வடவாமுவாக்கினி போல கண்களும் மலைமுளை போல வாயும், அப்படியான உருவம், பாம்புன்ற உருவம் எடுத்து சந்திர சூரியர்களும் யமனும் ஆதிசேடனும் திக்கி யானைகளும் அஞ்சி நடுங்கும்படி மதுரை நகரத்திற்கு மேற்கு திக்கில் வந்தான். அப்ப இவைகளெல்லாம் அஞ்சி நடுங்கிற அளவுக்கு மேற்கு திக்கில வாராரு இந்த அசுரன். சர்ப்ப வடிவம், பாம்பு வடிவம் எடுத்துக்கொண்டு வார. அப்பொழுது அதனை கண்டவர்கள் விரைந்தோடிப்போய் அனந்த குண பாண்டியனை வணங்கி விண்ணப்பம் செய்தார்கள். அப்ப இந்த பாம்பு இப்படி மேற்கு திக்கு பக்கம் வரைக்க அதை பார்த்தவர்கள் வந்து இந்த அனந்த குண பாண்டிய அரசனிட்ட போய் சொல்லினோம், அந்த ஊர் மக்கள் போய் சொல்லினோம். அது கேட்ட பாண்டியன் சிறிதும் அஞ்சாதவனாகி, முன்னே யானையை விடுத்தவர்களே இதையும் விடுத்தார் போலும், அதை போலவே இதையும் கொல்லுதற்கு எம்முடையவர் இருக்கின்றார் என்று நினைந்து திருக்கோயிலை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்கி, எம்பெருமானே, அடியேன் ஒருபோதும் உம்மை மறவாது வழிவழி அடிமை செய்யும் இயல்பினேன். அப்ப இந்த குடிமக்கள் போய் சொன்ன உடனே அந்த பாண்டிய மன்னன் வந்து பயப்படையில, அனந்தகுண பாண்டியன் வந்து பயப்படையில இப்படி பாம்பு வருதுன்னு சொல்லி. ஏனென்றா முதலும் யானையை விடுத்தவர்கள்லாம் இதையும் இப்படி செய்திருக்க வேணும் என்று நினைச்சு இதை கொல்லுதலுக்கும் இந்த பாம்பை கொல்றதுக்கும் சிவபெருமான் தான் துணை செய்வார். யாரு? சோமசுந்தர கடவுள். அப்ப அவர் போய் அனந்தகுண பாண்டியன் போய் சோமசுந்தர கடவுளை வணங்கி, நீ உன்னை நான் எப்பவுமே மறவாது வழிபடுகிறேன், நீதான் இந்த செயலை செய்ய வேணும், எனக்கு அருள் புரிய வேணும் என்று போய் கேட்கிறார். நீர் அருளி செய்த நூல் வழியே முறை செய்து வருவேன். இந்நகரம் முழுவதையும் அழிக்க கருதி சமணர்கள் விடுத்த சருப்பம் வருகின்றது. அது உமது திருவருளினாலே சாதல் வேண்டுமென கருதிய தமையேனுக்கு கருணை செய்தருளும் என்று விண்ணப்பம் செய்தார். அப்ப நான் உன்னை எப்பவும் மறவாமல் தினம் தினம் உன்னை வழிபட்டு கொண்டு வாரன். நீர் அருளி செய்த நூல் வழிமுறையே நான் இந்த ஆட்சியும் செய்கிறேன். நீர் அருளி செய்த நூல் வழிமுறை செய்து வருவேன்.
இந்நகரம் முழுவதையும் அழிக்க கருதி, நான் நல்ல ஆட்சி செய்தும் பாரன், இந்த நகரத்தை அழிக்க கருதி சமணர்கள் சர்ப்பத்தை ஏவி விட்டிருக்கினாம். அந்த சர்ப்பமும் உமது திருவருளனால சாதல் வேண்டும் என கருதி நீ தமியே எனக்கு தனக்கு அருள் செய்ய கருணை செய்ய வேண்டும் என்று கேட்கிறாரு. சோமசுந்தர கடவுள்கிட்ட அனந்த குண பாண்டியன் கேட்கிறார். அவ்வாறு விண்ணப்பம் செய்த பாண்டியன் சிவபெருமானிடத்தே அனுமதி பெற்று வணங்கி அவருடைய திருவடிகளை சிந்தையிற் கொண்டு புறத்து வந்து அம்பும் வில்லும் எடுத்துக்கொண்டு மதுரை திருநகரத்தின் மேலை வாயிலை அடைந்து பெருமலை போலும் சர்ப்பத்தை எதிரே கண்டான். அப்ப இப்படியெல்லாம் அவரை வணங்கி கும்பிட்டுட்டு பாண்டியன் சிவபெருமானிடத்தை அனுமதி பெற்றுக்கொண்டு விடை பெற்றுக்கொண்டு அவருடைய திருவடிகளை சிந்தையில மனதில நினைச்சு கொண்டு வெளியில வந்து அம்பும் வில்லும் எடுத்துக்கொண்டு மதுரை திருநகரத்தின் மேலை வாயிலை என்று சொல்லப்படுது. மேல வாயிலை அடைந்து பெருமலை போலும் சர்ப்பத்தை எதிரே கண்டான். பெருமலையா பெரிய ஒரு உருவம் எடுத்து வருதுன்னு தானே பார்த்து நாங்கள் அந்த பாம்பை பார்க்கிறார். அப்பொழுது சர்ப்ப வடிவத்தை உடைய அவ்வசுரன் படத்தை பரப்பி எட்டு திக்கிலும் ஆகாயத்திலும் பேருருள் செறித்து பல்லை தூக்கி பெருமூச்செறிந்து வாயை பிளந்து அப்பட்டணம் முழுவதையும் ஒருங்கே கவ்வி விழுங்கும்படி சீறினான். அப்ப இவர் அந்த பாம்பை கண்ட உடனே அந்த அசுரன் பாம்பு படம் எடுக்கும் தானே, அசுரன் தானே பாம்பா வாரர். அப்ப படத்தை பரப்பி எட்டு திக்கிலும் ஆகாயத்திலும் பேரிருள் இருளாக்கி பல்ல தூக்கி பெருமூச்செறிந்து வாய பிளந்து அப்பட்டணம் முழுவதையும் ஒருங்கே கவ்வி விழுங்கும்படி சீறினான் என்று சொல்லப்படுகிறது. அந்த பாம்பு அசுரன் தானே பாம்பா வாரர், அதுதான் சீறினான். பாண்டியன் இடியேறும் அஞ்சும்படி ஆரவாரித்து வில்லை வளைத்து பாணங்களை தொடுத்து விடுத்தான். அப்ப பாண்டியன் என்ன செய்கிறார்? இடியேறு அஞ்சும்படி ஆரவாரித்து வில்ல வளைத்து பாணங்களை தொடுத்து விடுகிறார். யாருக்கு? அந்த பாம்புக்கு. விடுத்த பாணங்கள் எல்லாவற்றையும் அசுரன் துகள் படும்படி கரித்து உமிழ்ந்தான். அப்ப அந்த பாண்டியன் விட்ட பாணங்கள் எல்லாத்தையும் அந்த அசுரன் கடிச்சு உமிழ்ந்து விடுறார். பாண்டியன் அது பொறாது சிவபெருமானுடைய திருவடிகளை சிந்தித்து கொண்டு ஓர் அர்த்த சந்திர பாணத்தை விடுத்து அம்பினுடைய உடம்பை துண்டம் செய்தான். அப்ப இப்படியெல்லாம் இதண்ட உடனே பாண்டியனுக்கு இன்னும் அதை பார்த்த உடனே பொறுக்க முடியல. சிவபெருமானுடைய திருவடிகளை நினைச்சு கொண்டு சிந்திச்சு கொண்டு ஓர் அம்பு எடுத்து சந்திர பாணத்தை எடுத்து விடுத்தான். அப்பாம்பினுடைய உடம்பை துண்டம் செய்தான். அப்ப அந்த சந்திர பாணத்தை விடுத்த உடனே அது போய் பாம்பினுடைய உடம்பை துண்டம் செய்துட்டது. அப்பாம்பு இடி போல் ஆர்த்து இரத்தமருவி போற்பெருக உடம்பு புரள இறக்கும் போது ஆலகால வெள்ளம் போல நெஞ்சை கக்கிட்டு. அப்ப இந்த பானம் சந்திர பானம் பிடித்த உடனே அந்த பாம்பின் உடம்பு துண்டாயிட்டது. அப்ப அந்த பாம்பு வந்து இடி போல, இடி போல சத்தம் வந்து ரத்தம் அருவி போல பெருகுதாம். அருவி போல பெருகுது அவ்வளத்துக்கு ரத்தம். உடம்பு புரள அருவி போல் பெருக, அருவி போல பெருகுது ரத்தம், உடம்பு புரளுது. இறக்கும் போது ஆலகால வெள்ளம் போல நெஞ்சை கக்கிட்டு. அப்ப இறக்கும் போது ஆலகால வெள்ளம் போல நெஞ்ச கக்கிட்டுது இது அந்த பாம்பு. அந்த நஞ்சு மதுரை திருநகரமெங்கும் இடையீடின்றி பரந்தது. அப்ப அந்த அந்த பாம்பு இறக்கேக்க கக்கின நஞ்சு வந்து மதுரை நகரம் எல்லாம் எல்லா இடமில்லாம எல்லா இடமுமே பரவிட்டுது. அதனால் அந்நகரத்தில் உள்ளோர் எல்லோரும் நிலை தளர்ந்து சரீரம் பெயர்த்து இந்திரியங்களும் அந்த கரணங்களும் நிலை தடுமாறி உரை குளறி நாக்கு வறண்டு கபமேலிட்டு அறிவழிந்து மயங்கி மூச்சொடுங்கி கிடந்தார்கள். அப்ப அந்த நஞ்சு எல்லா இடமும் பரவிட்டுதல்லோ, அந்த பாம்பு சாகிக்க அந்த அலகால வெள்ளம் போல நஞ்ச கக்கினபடியா அந்த நஞ்சு வந்து மதுரை எங்கும் பரவினதால அந்த நகரத்தில் அந்த மதுரையில இருக்கிறவர்கள் அந்த நகரத்தில உள்ளவர்கள் எல்லாம் நிலை தளர்ந்து போய் அவன் சரீரம் வந்து வியர்த்து நில தடுமாறிட்டினாம், உடல் வியர்த்து போச்சு, இந்திரியங்களும் அந்த கரணங்களும், இந்திரியங்கள் என்றது இந்த ஞானேந்திரியங்களை சொல்லப்படுது, இந்திரியங்களும் அந்த கரணங்கள் நிலை தடுமாறி, நாங்க சைவ சித்தாந்தத்துல பாக்குறோம் அந்த கரணங்கள் இந்திரியம். அப்ப அதெல்லாம் நிலை தடுமாறி உரை குளறி, வாய் குளறுது, அதை பேச்சு வரியில தான் உரை குளறி, பேச்சு குளறி, நாக்கு வறண்டு போச்சுது, கபம் மேலிட்டு அறிவழிந்து மயங்கி மூச்சொடுங்கி கிடந்தார்கள். இப்ப மயங்கி மூச்சொடுங்கி போய் கிடக்கினம், மூர்ச்சையற்றென்று சொல்லிவினம். பாண்டியன் விரைந்து போய் திருக்கோயிலை அடைந்து சிவபெருமானை வணங்கி, சர்வ ஆன்மாக்களுக்கும் நாயகரே, அன்பானவர்களுக்கு எளியவரே, இந்நகரத்துக்கு என்றும் மகாராஜாவே, தமியேன் உம்மிடத்திலே அடைக்கலம் புகுந்தேன்.
அப்ப பாண்டியன் இதை பார்த்த உடனே திரும்ப விரைஞ்சு கெதியா கோயிலுக்கு போய் சிவபெருமான வணங்கி, சர்வான்மாக்களுக்கெல்லாம் நாயகர் நீர்தான், அன்பர்களுக்கு எளியவர், இந்நகரத்துக்கு எஜமானர் என்றெல்லாம் சொல்லி நான் உன்னிடத்துல தான் அடைக்கலம் புகுந்தேன் என்று போய் கும்பிடுகிறார். முன்னே கடலை வற்றிவித்து மேகங்களை தடுத்தும் யானையை எய்தும் இந்நகரத்தை காத்தருளினீர். அப்ப நாங்க முந்தின படலங்கள்லையும் பார்த்து நாங்கள்லானே, கடலை வற்ற செய்தது, மேகங்களை தடுத்தது, யானை அப்படியெல்லாம் செய்தும் இந்த நகரத்தை, எந்த நகரத்தை, மதுரையை காத்தருளினீர். இன்றும் இவ்விடத்தினால் வருந்தும் வருத்தத்தையும் நீக்கி அருளும் என்று விண்ணப்பம் செய்தார். அப்படியெல்லாம் நீங்க காத்தருளினீங்க, இப்பவும் இந்த விடத்தில இருந்து, ஏனென்றா பாம்புன்ற விஷம்தானே, அந்த விடத்தில இருந்து வருந்தும் வருத்தத்தையும் துன்பத்தையும் நீக்கி அருள வேணும் என்று போய் கும்பிடுகிறார், கேட்கிறார். அருட்கடலாகிய சிவபெருமான் தமது திருச்சடையிலுள்ள பாலச்சந்திரனுடைய அமிர்தத்திலே சிறிது துளியை சிந்தி அருளினார். அப்ப இவர் போய் சிவபெருமானை கும்பிட்டு கேட்டு இதென்ன, அவர் என்ன செய்கிறார் சிவபெருமான், அவற்றை சடையில சந்திரன் அணிஞ்சு வச்சிருக்கிறார் தானே, அவற்றை சடையில கங்கை சந்திரன் எல்லாம் இருக்குதானே. அப்ப அந்த பாலச்சந்திரனுடைய அமிர்தத்தில சிறிது துளியை எடுத்து சிந்தி அருளினார், தெளிச்சு விடுறார். அந்த அவற்றை தலையில இருக்கிற பாலச்சந்திரன் அமிர்தத்தில சிறிது எடுத்து தெளிக்கிறார், சிந்தி அருளினார். அச்சிறு துளி அந்நகரமெங்கும் பாலிற்பிறை போல கலந்தது. அப்ப அந்த கொஞ்ச சிறு துளி வந்து நகரமெல்லாம் பாலிற்பிறை போல கலந்தது. அதனை முன் போலவே மதுரா நகரமாக சுத்தி செய்தது. அப்ப முதல் எப்படி இருந்ததோ அந்த மதுரா நகரம் அது போல இப்பவும் சுத்தி செய்தது. எது? அந்த சிறு துளி கங்கையில அந்த பிறையிலிருந்து எடுத்து தெளிச்சாரு பாலச்சந்திரனுடைய அமிர்தத்திலே சிறிது துளியை சிந்தி அருளினார். அச்சிறு துளி அந்நகரமெங்கும் பாலிற்பிறை போல கலந்தது. அதனை முன் போலவே மதுரா நகரமாக சுத்தி செய்தது. அதனால் யாவரும் விடம் நீங்கி இன்பமுற்றார்கள். அப்ப அந்த முதல் எப்படி நான் மதுரா நகரம் இருந்ததோ அது இப்பவும் அது போல அது சுத்தி செய்துட்டது அந்த சிறு துளி வந்து. அப்ப யாவரும் விடம் நீங்கி இன்பமுற்றார்கள். விஷம் போயிட்டுது அங்க அதை தெளிச்ச உடனே.
சிவபெருமானுக்கு அன்புறுத்தானியாகி அரசு செய்து கொண்டிருந்தான். அப்ப பாண்டியன் வந்து சிவபெருமானுக்கு அன்புறுத்தானியாகி அரசு செய்து கொண்டிருந்தான். அப்ப இது எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறபடியா அவர் எல்லாரும் சந்தோஷத்தோட அரசு செய்து கொண்டிருக்கிறார் பாண்டியனும். இதுதான் நாகமெய்த படலம் என்று பார்த்திருக்கிறோம். அடுத்தது மாயப்பசுவை வதைத்த படலம் 29வது. அடுத்த இதில் நாங்கள் பார்க்கலாம். நன்றி.